நாய்க்குட்டியே யாருக்கும் பிடிக்கலன்னா கூட நீங்கள் வந்து தமிழ்நாட்டு நாய் 2 நாய்க்குட்டி வாங்கி கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்துருங்க பாருங்கள். ஒரு 2-3 நாள் அவங்களோடய அதை இருக்க விடுங்க பாருங்கள். அதுங்களுடைய பாசத்துலேயும் அன்புலேயும் அவங்கள மயக்கி போட்டுரும் அது. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய நாய் இது, 6 வருஷம் ஆகுது. இது குழந்த மாதிரி தூங்குது பாருங்கள், எப்படி தூங்கிட்டு இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து நாய் வந்து நான் குட்டியாக இருக்கும்போது வந்து வளர்த்தலைங்க. நான் 7வது படிக்கும்போது பள்ளிக்கூடம் போகணும்னா ஒரு ரயில்வே பாலத்துக்கு அடியில் தான் போகணும். அதில் போயிட்டு இருக்கும்போது யாரோ கொண்டுட்டு வந்து ஒரு குட்டி, ஒரு வெள்ளை கலர் குட்டி, ஆண் குட்டி தான், அதை கொண்டு வந்து பாலத்துக்கு அடியில் போட்டு போயிட்டாங்க. அது காலையில் நான் ஸ்கூலுக்கு போகும்போது காலை சுற்றி சுற்றி ராவடி கட்டுச்சு. ஆனால் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கேயே ஒரு செடி அடியில் வெயிலில் வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அது திருப்பி நான் எடுத்து புத்தக பையிலே வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து வீட்டில் வந்து அது பால் குடிக்கிற நிலமையெல்லாம் இல்லை. தட்டில் ஊற்றி ஊற்றி வச்சேன், ஆனால் அது குடிக்கலை. குழந்தைங்களுக்கு சொட்டு மருந்து ஊற்றுற அந்த பில்லர் எடுத்துகிட்டு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தேன். அது கொஞ்சம் தான் குடிச்சிது. அப்புறம் கூட போட்டு மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து பார்க்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருந்தது, நடந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பால் வச்சேன், அது கொஞ்சம் தான் குடிச்சிது. அப்படியே 2 நாள் வளர்த்தேனே. 3வது நாள்லாம் எங்கள் வீட்டில் எல்லாம் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் நாய் வளர்த்துற பழக்கம் இல்லை. எல்லாருமே இது என்ன இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு வளர்த்திட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணெல்லாம் பயங்கரமாக குதிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கேயே கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாலாம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் நான் வந்து அதை நான் தான் வளர்த்துவேன், அதை கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு மனசே வரல. அது 2 நாளையிலேயே நல்லா ஒட்டிக்கிச்சு. அது மேலே பயங்கர பாசம் வந்துருச்சு எனக்கு. அப்புறம் கொண்டுட்டு வந்து வீட்டில் எனக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். அப்போ கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வீடு, ஓட்டு வீடு கட்டுவாங்க. ஆளுக்கு ஒரு ரூம் வச்சுக்குவாங்க. அதில் வந்து அவங்கவுங்க துணி அவங்கவுங்க புக்கெல்லாம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அங்கே என் பெட்டில் போட்டுக்கிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து மெத்தையெல்லாம் அந்த அசிங்கம் பண்ணி வச்சிரும்னு சொல்லி திட்டினா. மெத்தையை சுருட்டி பெட்டுக்கடியில் வச்சுட்டு பாய் போட்டு நானும் நாயும் அதிலே இருந்துக்கிட்டோம். நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பால் ஊற்றி வச்சுட்டு போயிடுவேன். அது ஆனால் அந்த பெட்லேயே இருந்துக்குங்க. ஒரு துணி போட்டு வச்சுட்டு போயிடுவேன். ஒரு பெட்ஷீட்டு, பழைய பெட்ஷீட்டு, அதுலேயே பாத்ரூம்லாம் போய்க்கும். அது அப்படியே வாழ்ந்துச்சு. ஒரு 10 நாள் இருக்கும். அது அப்படியே அந்த கதவை சாத்திட்டு போயிடுவேன். அது வந்து எங்கள் அப்பா வந்து நாங்கள் பாய்த்தறி போட்டிருந்தோங்க. அந்த கணக்கு நோட்டு மட்டும் அங்கே இருக்கிற ஒரு டேபிளில் வைக்கிறதுக்கு வருவார். அவர் மட்டும் வந்து வந்து பார்த்துட்டு அவர் கிட்ட போனார்னா அது பயங்கரமாக கத்துமா. அப்புறம் வந்து சொல்லுவார், ஊரே கேட்குற மாதிரி கத்துது, கிட்ட போகிறதுக்கு பயந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவார். வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுங்க. அங்கே வந்து லைட்டு போட்டு நைட்டில் நான் அங்கே உட்காந்து படிப்பேன். அது வந்து என்னோட வந்து உக்காந்துட்டு விளையாடும். பேனாவை கடிக்கிறது, பென்சில் கடிக்கிறது, ரப்பர் எடுத்துக்கிட்டு ஓடுறது, அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா வந்து அங்கே உட்காந்துட்டு அந்த நாய்க்குட்டி ரொம்ப நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் கிட்டேயே போவாதுங்க, என்னை தவிர அது யார்கிட்டேயும் போகாது. சாப்பாடு போடக்கூடாதுன்னு எங்கள் அம்மா பயங்கரமாக சத்தம் போடுவாள். நான் வந்து தயிர் சாப்பாடு ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து நான் சாப்பிட்டுட்டு என் பிளேட்லேயே அதுக்கு வச்சுட்டேன். எங்கள் அண்ணன் வந்து அதனுடைய பிளேட் எடுத்து ஒளிய வச்சுட்டான். அதனால் நான் அதுலேயே வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா பார்த்துட்டு ஐயய்ய நாயும் இதுவும் ஒரே பிளேட்டில் சாப்பிட்றாங்கன்னு எங்கள் தாத்தாலாம் திட்டி அதுக்கு ஒரு அது நான் சாப்பிட்ட பிளேட் அதுக்கு கொடுத்துட்டு எனக்கு வேறு பிளேட் கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஊட்டி வரைக்கும் தான் ரொம்ப ஸ்நாக்ஸ் அப்படின்னாவே அதுதான். எங்கள் ஊர்லேருந்து லாரிக்கு போகிறவங்கெல்லாம் வந்து ஊட்டிக்கு போகும்போது கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. எங்கள் வீட்டில் அது இருக்கும் எப்போவுமே. ஆளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு நைட்டு வந்து கொடுத்துருவாங்க டீக்கு முன்னாடி. அது வந்து அதுக்கு பிடிச்ச ஒன்றே ஒன்று அந்த ஊட்டி வரைக்கும் மட்டும்தாங்க. அது வந்து கடிச்சு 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 ரொம்ப சின்சியராக சாப்பிட்டுக்கும். சாப்பிட்டுட்டு நான் டீ, அது டீ மட்டும் குடிக்காது. சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிட்டு அது பாட்டுக்கு என்னோட விளையாடிட்டு அப்புறம் படுக்க ஆரம்பிச்சிடும். அப்போல்லாம் இந்த பிளாஸ்டிக் பால் இல்லைங்க, இந்த ரப்பர் பால், பச்சை கலரில் சிவப்பு கலர் கோடு போட்ட பால், கோண கோணையாக கோடு போட்டிருக்கும், அதுதான் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து உருட்டி விட்டுக்கிட்டு நல்லா விளையாடும். அது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அது வந்து தொடுறதுக்கே விடாது எங்கள் அப்பாவை. தொட்டு தொட்டு பார்ப்பாரு, கற்று கத்துன்னு கத்தும், பயங்கரமாக ராவடி பண்ணும். அதனுடைய பாசத்துக்கு அவர் ரொம்ப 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 இது பண்ணார். தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை போட்டு தண்ணி காட்டுச்சு. அது பேர் ஜீவா. ஜீவா வந்து எங்கள் அப்பாக்கிட்டலாம் ஒட்டவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஊட்டி வரிக்கி கொடுத்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணி கவர் பண்ணி கவர் பண்ணி அப்புறம் அவர் மடி மேலாம் ஏறி உக்காந்துக்குவான். அப்புறம் அவன் நல்லா வளர்ந்தாங்க. எங்கள் ஜீவா மாதிரி ஒரு நாய் வாழ்ந்துருக்குமான்னு கூட தெரில. நான் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நான் பார்த்துக்குவேன். ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா பார்த்துக்குவார். அப்படியே எங்கள் காடு பார்த்திங்கன்னா காடு பொழி எல்லாம் சுற்றுவான். எங்கள் அப்பா கூட ஃபுல்லும் அவர் எங்கே போனாலும் வண்டி எடுத்தால் மட்டும்தான் கம்முன்னு இருப்பான். நடந்துலாம் எங்கே போனாலும் சரி கூடவே வந்துடுவான். அந்த மாதிரி நல்லா ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருந்தான். எங்கள் அப்பா வந்து அவ்வளோ அவன் பாசத்துக்கு மயங்குவாருன்னுலாம் நான் நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம்லாம் அவன் என்னோட ஒட்டுறதை விட எங்கள் அப்பா கிட்ட தான் ஒட்டினான். அவர் ஊட்டி வரிக்கி கொடுத்து கொடுத்து அவனை கவர் பண்ணி வச்சுருந்தார். அவரே சாப்பிட மாட்டார். அவருக்கு கொடுக்குற 2 வரிக்கு வந்து அவன் தான் சாப்பிடுவான். எனக்கு கொடுக்குற 1 மட்டும்தான் அவனுக்கு கொடுப்பேன். 3 வரைக்கும் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு நைட்டு வந்து அவனுக்கு அது அது ரொம்ப பிடிச்சது உண்டு. ஊட்டி வரைக்கும்னாவே ஓடியாந்துருவான். அந்த மாதிரி இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு ஆம்லேட் போட்டால் கூட அவனுக்கு தான் கொடுப்பாரு, அவர் சாப்பிட மாட்டார். அதுவும் அவர் எலும்பு கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு மட்டன் சிக்கன்லாம் கறி மட்டும் எடுத்து அவனுக்கு வச்சு சாப்பிட வச்சிட்டு இருந்தார். அவனுக்கு 1.5 வயசு ஆணுச்சிங்க. ஆனால் இங்கே தான் வந்து கடவுள் வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமானவர் அப்படின்னு காமிச்சார். அவன் வந்து ஒரு நொடி பொழுதுல செத்துப்போன ஒரு உயிர் அப்படின்னா அது எங்கள் ஜீவா மட்டும்தாங்க. அவன் செத்து இன்றைக்கி வந்து 20 வருஷம் ஆயிடுச்சிங்க. ஆனால் இன்றைக்கி நினச்சா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு பாம்பும் நெல் அறுத்துக்கிட்டு இருந்தாங்க வயலில். ஒரு பாம்பும் ஒரு கீரியும் சண்டை போட்டுட்டு வயலுக்குள்ளே போயிடுச்சு. உள்ளே போயிடுச்சு நெல் வயலுக்குள்ளே. அப்போ எல்லோரும் ஆளுங்கெல்லாம் பயந்துட்டு வயலில் இறங்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து சுற்றி கம்பி சுற்றி கொண்டு வந்து கம்பி போட்டு கரண்ட்டு கொடுத்தோம். எல்லாருமே சுற்றி இருந்தோம், ஒரு 20-30 பேர். அது உள்ள மண்ணள்ளி விசிறினா வெளியில் வந்து அது கரண்ட்டில் மாட்டிக்கும்னு சொல்லிட்டு பாம்பு வந்து மாட்டிருச்சிங்க. அது மாட்டிருச்சு. கீரி வந்து மாட்டும் போது கீரி வந்து அவ்வளோ சீக்கிரம் சாவாத என்னமோ தெரில, பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த சவுண்டு வந்து வீர் வீர்னு ஒரு மாதிரி சவுண்டு போட்ட உடனே எங்கள் அப்பா பக்கத்தில் இருந்த ஜீவா அந்த கீரியை போய் பிடிச்சிட்டாங்க. ஒரு நொடி தான், ஒரே நொடியில் அவன் செத்துட்டாங்க. ஒரு நொடி தான், ஒரே ஒரு நொடியில் செத்து போன ஒரு ஜீவா. இப்போ நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக அவனை கூட்டிகிட்டு காட்டுக்கு போனதும் தெரில, அவன் செத்ததும் தெரியல.
அப்புறம் அவனை தூக்கிட்டு போய் தோள் மேலே போட்டுட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு புளியா மரம் இருக்குதுங்க. அதுலேயே வந்து புளியெல்லாம் வெட்டி அவனுக்கு என்னென்ன பண்ணுமோ பால் எல்லாம் பண்ணி துண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு ரொம்ப நல்லா மாலையெல்லாம் போட்டு அடக்கம் பண்ணோம். ஆனால் நான் கூட இப்போ தான் அழுவுறேன். அப்போல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன். எங்கள் அப்பாவை தாங்க அதுக்கப்புறம் சரி கட்டவே முடியல. எங்கள் அப்பாவுக்கு வந்து அவன் ஜீவாவை மறக்கவே முடியல அவரால். காட்டுக்கு நாங்கள் ஜீவா காட்டிலேருந்துலாம் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டோம். ஆனால் எங்கள் அப்பாவை காட்டிலேருந்து கூப்பிட்டு வரத்துக்குள்ளே இப்போ கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அவரை 4 பேர் பிடிச்சி தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஜீவா ஜீவா ஜீவான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ ஒரு நொடி பொழுதுல அவன் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. ஜீவா இல்லாத வாழ்க்கை. ஒரு 2 மணி நேரத்தில் அவனை மண்ணில் போட்டு மூடிட்டேங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எங்கள் அப்பாவால் அவனை மறக்கவே முடியல. ஒரு அளவுக்கு வர்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து வந்து திட்டிட்டு போவாங்க. ஒரு நாய்க்கு வந்து இப்படி பண்ணுறீங்களே, ஒரு நாய்க்கு இப்படி பண்ணுறீங்க. சாப்பிடவே இல்லை எங்கள் அப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து மட்டும் அவங்க வீட்டில் வச்சு வளர்த்து பாருங்கள். அவனை புதைச்ச இடத்துல அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவால் அவனை மறக்கவே முடியல. வேண்டவே வேண்டாம், நாய்னா கிட்டே வரக்கூடாதுன்னெலாம் பேசினவர் ஜீவாவுக்காக அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு கதி கலங்கினார். எங்கள் அண்ணா கூட ரொம்ப ரொம்ப கலங்கி போயிட்டான். எப்படி அப்படியே ஒரு இளவரசர் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்துச்சுங்க எங்கள் வீட்டில். அதுதான் சட்டம், அதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் கடவுளுக்கே பொறுக்கலிங்க. ஒரு நொடி பொழுதில் சாவடிச்சிட்டாரு. அது பல்லு போய் அந்த கரண்ட் ஒயரில் மாட்டிக்கிச்சிங்க. ஒரே நொடி தான், அப்படியே விழுந்துட்டாங்க. கண்ணு பார்த்துருக்க பார்த்துருக்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிற வாய் மூடக்கூட இல்லைங்க, அப்படியே செத்து போயிட்டான்.